வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, ஸ்டாலினை நீக்க உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு அப்படிங்கிறது முதல் டாபிக். என்னன்னா, சி வி சண்முகம் இருக்கார்ல, அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்துடைய பேர்ல இருந்து ஸ்டாலினை நீக்கணும். இது கவர்மெண்ட் ஸ்கீமு. கவர்மெண்ட் ஸ்கீமில் எப்படி ஒரு இண்டிவிஜுவலுடைய பேரை வந்து மென்ஷன் பண்ணுறது, அதுவும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பேரை எப்படி வந்து போட முடியும்? அதனால அந்த திட்டத்தில் இருந்து ஸ்டாலின் பேரை நீக்கணும் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காரு. இந்த கேஸில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டங்களில் இருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெயரை நீக்கி நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தமிழக அரசின் திட்டங்களில் முதலமைச்சரான மு க ஸ்டாலினின் பெயர் இடம்பெறக்கூடாது, அரசு திட்டங்களுக்கு அரசியல் தலைவர்களின் பெயர்களை சூட்டுவதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு தலைமை நீதிபதி ஸ்ரீ வஸ்தவா அவர்கள் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. முதல்வருடைய புகைப்படத்தை மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் அவங்களுடைய பெயர், அப்பா கத்துறாங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, புகைப்படங்களை மட்டுமே வந்து நம்ம பயன்படுத்தலாம், ஆனால் அவங்களுடைய பெயர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவை பிறப்பிச்சு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மறுபடியும் திமுக கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திட்டங்களை தொடங்கிட்டு இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த பேரே தப்பு, அதுல இருந்தே ஸ்டாலினுடைய பேரை நீக்கணும் அப்படின்னு தான் கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதுல நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டாலினுடைய பேரை சேர்த்து அரசு திட்டத்துக்கு பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு டிபேட் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. பாஜக அதிமுக மறுபடியும் இதுக்கு கோர்ட்டுக்கு போக முடிவெடுத்திருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இருக்காங்களா, தமிழக காங்கிரஸ், அவங்க பொதுக்கூட்டங்களை நடத்த முடிவெடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல சுண்டக்கா முத்தூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கு போஸ்டர்கள் வந்து பல இடங்கள்ல ஒட்டப்பட்டிருக்கு. இதுல காமெடி என்ன அப்படின்னா, நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் கொண்டாட்டம் யாருக்கு? காமராஜருக்கு. அந்த போஸ்டர்ல காமராஜருடைய பேர் வந்து இல்லை, காமராஜருடைய சாரி படம் வந்து இல்லை, புகைப்படம் இல்லை. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. என்னங்க, காமராஜருடைய பர்த்டேக்கு தான் பொதுக்கூட்டத்தை நடத்துறீங்க, காமராஜருடைய புகைப்படமே இல்லாம போஸ்டர் ஒட்டியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரஸை மடக்கிறாங்க பாஜக. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தேனியில நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டத்தை வந்து இன்னைக்கு தொடங்குறாங்களே, அப்போ மேடையிலேயே திமுகவுடைய எம்பிக்கும் திமுகவுடைய எம்எல்ஏக்கும் பயங்கர சண்டை வந்து உருவாயிருக்கு. திமுகவுடைய எம்பி யாரு? யாரு? தங்க தமிழ்ச்செல்வன். திமுகவுடைய எம்எல்ஏ யாரு? ஆண்டிப்பட்டியுடைய எம்எல்ஏ மகாராஜன். ரெண்டு பேருக்கும் பயங்கர ஃபைட்டு. அதுல வந்து தங்க தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்கன்னா மகாராஜனை வந்து முட்டாப்பைய அப்படின்னு சொன்னதாக மகாராஜன் கொந்தளிச்சிருக்காரு. என்னைய பத்தி எப்படி நீங்க வந்து சொல்லலாம், டேய் யாரா நீ ராஸ்கல் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் திமுகவுடைய எம்எல்ஏ பயன்படுத்தியிருக்காரு. இதனால அந்த பகுதியில் ஒரு பெரிய சலசலப்பு உருவாயிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.